டேய், பெரும்பள்ளி ராஜராஜ சோழனோட வம்சம்டா நம்ம.
தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் அவங்க கோட்டையிலே குந்தி இருந்தாலும் இழுத்து பூட்டுவோம்.
என்ன புதுசா சொல்றீங்க? மனிதன் தான் பெரியவனா? ஒரு சாதாரண புதுக்கவிஞன் சொன்னான். இவன் எம்எல்ஏ ஆனான், எம்பி ஆனான், அமைச்சர் ஆனான், முதலமைச்சர் ஆனான், மனிதனாக மாறாமலே மாண்டு போனான். நண்பர்களே, நீ கோடீஸ்வரனா இருக்கலாம், குபேரனா இருக்கலாம், படித்தவனா இருக்கலாம், டாக்டர் பட்டம் பெற்றிருக்கலாம். மனித நேயமும் மனிதாபிமானமும் இல்லை என்றால் ரெண்டு கையும் காலும் தலையும் இருந்தாலும் நீ மனித உருவிலே நடமாடுகின்ற ஒரு மிலேச்சன் தான். 1940 இந்த நாட்டுக்கு சுதந்திரமே 47 வருகிறது. அதற்கு முன்பாக 7 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதை ஒரு சாதாரண பாமரன் செய்தான். மனிதன் என்றால் யார்? பல பேர் சொல்றான், நான் யார் தெரியுமா? பெரிய கோடீஸ்வரன், குபேரன். எவனுக்காக போகுது? யாருக்காவது பயன் இருக்க வேண்டும். யாருக்குமே பயனே படாத ஒரு வாழ்க்கை நீ பிறந்ததை விட பிறக்காமலே இருந்தாலே மேல். இங்கே மேடையிலும் முன்னாலும் குழுமி இருக்கிற முன்னாள் உருமு கல்லூரியுடைய மாணவர்களே, நீங்கள் எல்லோரும் முன்னாள் மாணவர்கள் தான். ஆனால் எனக்கு பின்னால் தான் நீங்கள் முன்னாள் மாணவர். உங்களுக்கு முன்னாலேயே நான் முன்னாள் மாணவர். நண்பர்களே, பேசுவதிலே என்ன சிரமம்னு பல பேருக்கு தெரியறதில்லை. இங்க பின்னால் ஆனந்தமா ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறார். முன்னால் இருக்கிறவர்கள் எவ்வளவு பேர் என்பது முக்கியம் அல்ல. நான் லட்சக்கணக்கான பேர் மத்தியிலும் பேசியிருக்கிறேன். ஒரு முறை 2.25 மணி நேரம் பேசினேன். எனக்கு முன்னாலே இருந்தது ஒரே ஒருவர் தான். அது எமர்ஜென்சி பீரியட். அந்த ஒருவர் ஆர்வமாக நான் பேசியதை பார்க்கிற போது அவருக்காகவே நாம் பேச வேண்டும் என்கின்ற உணர்வு எனக்கும் வந்தது. ஆகவே முன்னாலே இருக்கிறவர்கள் எவ்வளவு பேர் என்பதல்ல. அங்க பாருங்க, திண்ணையில உட்கார்ந்து பேச வேண்டியவங்க எல்லாம் அழகா இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு புரியல. ஒரு பொது நிகழ்ச்சியில் நாம் வருகிற போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது அடிப்படை நாகரிகம். அதுவும் பின்னால இருந்து பேசுறதே தப்புனா முதல் வரிசையில நின்னே பேசிக்கிட்டு இருந்தா அது அதை விட தப்பா போயிடும். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி எதற்காக நடக்கிறது?
ஒரு வீரனை போற்றுங்கள், மீண்டும் ஒரு வீரன் தோன்றுவான். ஒரு தியாகியை போற்றுங்கள், மீண்டும் ஒரு தியாகி தோன்றுவான். ஒரு அறிஞனை போற்றுங்கள், மீண்டும் ஒரு அறிஞன் தோன்றுவான் என்று சொல்வதை போல என்னை பொறுத்தவரையில் ஒரு மகத்தான மனிதனை போற்றுவோம், அதன் வாயிலாக இங்கிருந்து யாராவது ஒரு மனிதன் வருவானா என்று நான் எதிர்பார்க்கிறேன். என்ன புதுசா சொல்றீங்க, மனிதன் தான் பெரியவனா? ஒரு சாதாரண புது கவிஞன் சொன்னான், இவன் எம்எல்ஏ ஆனான், எம்பி ஆனான், அமைச்சர் ஆனான், முதலமைச்சர் ஆனான், மனிதனாக மாறாமலே மாண்டு போனான். நண்பர்களே, நீ கோடீஸ்வரனா இருக்கலாம், குபேரனா இருக்கலாம், படித்தவனா இருக்கலாம், டாக்டர் பட்டம் பெற்றிருக்கலாம், மனித நேயமும் மனிதாபிமானமும் இல்லை என்றால் ரெண்டு கையும் காலும் தலையும் இருந்தாலும் நீ மனித உருவிலே நடமாடுகின்ற ஒரு மிலேச்சன் தான். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் நன்றியோடு பார்க்க வேண்டிய, நாம் அனைவரும் ஒன்றாக கூடுவதற்கு காரணமே ஒரு மகத்தான மனிதன். சேவை செய்வதற்கு படிப்பு தேவையில்லை, சேவை செய்ய பணம் தேவையில்லை, சேவை செய்ய நூற்றுக்கணக்கான ஆட்களுடைய படைபலம் தேவையில்லை. ஒரு தனி மனிதன் நினைத்தாலும் அதை செய்ய முடியும் என்பதற்கான மகத்தான சான்று இந்த கல்லூரிக்கு மூல காரணமாக இருந்த உருமு சேஷாசலம் செட்டியார். இந்த நாட்டில் இன்றைக்கு எது மிகப்பெரிய நோயோ அந்த நோய்க்கு மருந்து கூட அந்த சேஷாசலம் செட்டியார் தான். எங்கோ ஆந்திராவிலே நெல்லூருக்கு பக்கத்திலே இருக்க உருமு என்கின்ற ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்திலே பிறந்து வாழ வழி இல்லாமல் ஊர் ஊராக சுற்றி படிப்பில்லாவிட்டாலும் சின்ன சின்ன வேலைகளை செய்து கொஞ்சம் பணம் சேர்ந்தவுடன் அதை வைத்துக் கொண்டு வீடு கட்டலாமா, கார் வாங்கலாமா, பேங்கிலே போடலாமா என்று நினைக்காமல் இல்லாத ஏழை பிள்ளைகளை படிக்க வேண்டும் என்று நினைத்தானே அவன்தான் மனிதன். நண்பர்களே, அவருடைய சாதனை எனக்கு ஏன் புரிகிறது என்றால், அவர் 1940 இந்த நாட்டுக்கு சுதந்திரமே 47 வருகிறது. அதற்கு முன்பாக 7 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதை ஒரு சாதாரண பாமரன் செய்தார். அவர் பள்ளியிலே படிப்பதற்கு காசு வாங்கவில்லை. அது மட்டுமல்ல, உண்ண உணவில்லாத ஏழைகள் வீட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு விடுதியை உருவாக்குகிறார். அந்த விடுதியில் சோறு போட கூட வழி இல்லை. காலையிலும் மாலையிலும் கஞ்சிதான் ஊட்டினார். நான் இப்பொழுது சொல்வது மிக முக்கியமான ஒன்று. அப்படி இந்த திருச்சியில இருக்கக்கூடிய அந்த டவுன் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய உருமு சேஷாசலம் செட்டியாருடைய அந்த விடுதியில் கஞ்சி மட்டுமே குடித்து படித்த ஒருவன் எங்கள் ஊரை சேர்ந்தவன். இன்றைக்கு அமெரிக்காவில் உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு, அது விஞ்ஞானத்தை அங்குதான் பெரிய அளவுக்கு கண்டுபிடிப்புகள் வருகிறது சொல்கிறார்களே, அந்த நாசா விஞ்ஞான தளத்தில் ஒரு துறையினுடைய தலைவராக இருந்து இன்றைக்கு ஓய்வு பெற்று அங்கேயே இருக்கிறார். உங்கள் எல்லோருக்கும் தெரிகின்ற ஒன்றை சொல்லுகிறேன். பக்கத்தில் இருக்கிற மணப்பாறை, அங்கே போனால் சின்னதுரை மருத்துவமனை என்று பிரம்மாண்டமான மருத்துவமனை இருக்கிறது. அவர் இறந்து விட்டார். அவருடைய 2 மகன்களும் டாக்டர்கள், 2 மருமகன்களும் டாக்டர்கள், அவருடைய பேர பிள்ளைகள் இப்பொழுது 4 பேர் டாக்டர்கள். அவர் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன சிறிய கிராமத்திலே சோற்றுக்கு வழி இல்லாத ஒரு சின்னஞ்சிறிய குடும்பத்திலே பிறந்து படிப்பதற்காக இந்த உருமு சேஷாச்சலத்தை செட்டியாரால் உருவாக்கப்பட்ட அந்த விடுதியில் கஞ்சி குடித்து படித்தவர் தான். மனிதன் என்றால் யார்? பல பேர் சொல்றான், நான் யார் தெரியுமா? பெரிய கோடீஸ்வரன், குபேரன். எவனுக்காக போகுது? யாருக்காவது பயன் இருக்க வேண்டும். யாருக்குமே பயனே படாத ஒரு வாழ்க்கை நீ பிறந்ததை விட பிறக்காமலே இருந்தாலே மேல். நான் இதை சொல்வதற்கு வேறொரு காரணம் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு இந்த நாட்டை பிடித்திருக்கிற மிக மோசமான பிணி, அதற்கு மருந்தும் அவர்தான். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கெங்கோ சுற்றி வந்து இந்த ஊரிலே வந்து இந்த ஊரிலே உற்றாரோ உறவினரோ நண்பர்களோ யாரும் இல்லாத இங்கே ஏழை பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டாரே, அதை யோசித்து பாருங்கள். ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை, அவரிடத்திலே மனிதநேயம் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாட்டிலே என்ன? ஜாதி, மதம், இனம், மொழி, இதெல்லாம் தங்களுடைய அரிப்பை ஆபத்தில்லாமல் தீர்த்துக் கொள்வதற்கு மக்களை பிளவுபடுத்துகின்ற அந்த காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை வரலாறு மக்களுக்கு போய் சேர்ந்தாலே அந்த நோய் தீரும் என்று நான் நம்புகிறேன். நண்பர்களே, நான் இந்த கல்லூரியிலே படிக்கிற போது வெறும் கல்வியை மட்டும் படிக்கவில்லை. இந்த கல்லூரியிலே எனக்கு தன்னம்பிக்கை வந்தது, எனக்கு துணிவு வந்தது, தெளிவு வந்தது. ஆண்டவனாகவே இருந்தாலும் சரி, அவனை எதிர்க்கின்ற அந்த ஆண்மையும் அது நேர்மை இருந்தால் வரும் என்பதை இந்த கல்லூரியுடைய முதல் முதல்வர் CS Kamalapathy எனக்கு கற்றுத்தந்தார்.
நான் அதிக நேரம் பேச விரும்பல, 2 பேர் பேசணும் வேற. ஆகவே அந்த நம்பிக்கை எப்படின்னு பாருங்க. இந்த கல்லூரியில் தான் நான் இறுதி ஆண்டு படிக்கிற போது ஒரு பட்டிமன்றம் நடக்கிறது. அந்த பட்டிமன்றத்திலே பேசுகிறவர்களெல்லாம் வெவ்வேறு கல்லூரியை சேர்ந்த பேராசிரியர்கள் மட்டுமே பேசுகிறார்கள். அது துவங்குகிற ஒரு 5 நிமிடம் இருக்கிற போது பியூன் வருகிறார், உங்களை முதல்வர் அழைக்கிறார் என்று என்னை அழைத்தார். நான் போனேன். அவர் சொன்னார், பாய், இந்த பட்டிமன்றத்தில் நீ பேசுறேன்னாரு. என்னையா சொல்றீங்க, எல்லோரும் கல்லூரி பேராசிரியர் படி பேசுறதாங்க, நான் மாணவன் பேசலாமா? இல்லப்பா, ஒருத்தர் வரல, இன்னும் 5 நிமிடம் தான் இருக்கு, வேற யார தேடுறது கேட்டார். நம்ம கல்லூரியில தான் தமிழ் துறையில 7-8 பேர் இருக்காங்களே, அவர்களை யாராவது பேச சொல்லாமே. எல்லார்ட்டையும் கேட்டேன்ப்பா, யாரும் இந்த தலைப்புல பேச தயாரா இல்ல. என்ன தலைப்பு தெரியுமா? தாடியின் வளர்ச்சியே ஆண்மையின் கவர்ச்சி. இதுல என்னையா பேசுறது? அவர் சொன்னார், உன்னால் முடியும், எனக்கு தெரியும், நீ இதிலே வெற்றியடைவாய். அந்த சொன்ன அந்த வார்த்தை நான் இதிலே கலந்து கொண்டேன், பேசினேன். நண்பர்களே, இங்கே நான் நிற்கிற போது என்னுடைய வாழ்க்கையில் குறைந்தபட்சம் ஒரு 4000 பொதுக்கூட்டங்களிலே பேசியிருப்பேன். ஆனால் அப்போது இல்லாத ஒரு தயக்கம், ஒரு உணர்வு எனக்கு இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த நாட்டினுடைய அதிகாரத்தினுடைய உச்சம் என்பது பிரதமர் பதவி. அதிலே பல பேர் இருந்திருக்கிறார்கள், இனிமேலும் இருப்பார்கள். முதல் குடிமகன் என்றால் ஜனாதிபதி. பல பேர்கள் இருந்தார்கள், இனிமேலும் இருப்பார்கள். ஆனால் இந்த இந்திய திருநாட்டில் இந்த 140 கோடி மக்கள் மத்தியில் எவருக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பேறு எனக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு கல்லூரி தொடங்கி அந்த கல்லூரியுடைய முதல் மாணவர் பேரவைத் தலைவராக இருந்தவன் அந்த கல்லூரியுடைய பொன்விழாவிலே கலந்து கொள்கின்ற பேசுகிற அந்த வாய்ப்பு இதுவரை என்னை தவிர எவனுக்கு கிடைக்கல. இனிமேலும் கிடைக்குமா சந்தேகம்தான். ஆகவே நான் நெகிழ்ந்து போயிருக்கிறேன். நான் இங்கே உங்களுக்கு சொல்ல விரும்புவது, இந்த கல்லூரியுடைய வரலாறை நாம் தெரிந்து கொண்டாலே நம்மை அறியாமலே மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற உணர்வு வரும். இந்த கல்லூரி தொடங்குகிற போது சாதாரணமாகத்தான் வந்தது. அந்த சாலையிலிருந்து இதுவரை இடையில ஒரு குடிசை கூட கிடையாது. 75ஆம் ஆண்டு நாங்களே இங்கே ஒரு மாநாடு போட்டோம். வெறும் பிரம்மாண்டமான திடல். இந்த திடலிலே தான் திருச்சியினுடைய பல மாநாடுகள் நடந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த இடத்திலே ஒரு குண்டூசி போட கூட இடமில்லாத அளவுக்கு கட்டிடங்கள் வந்திருக்கிறது. அந்த மாற்றம் கூட இந்த கல்லூரி இங்கே வந்ததால் தான் அதுவும் வந்தது என்பது எனக்கு புரிகிறது. ஆக ஒரு மாற்றம் என்பது, ஒரு சமூக மாற்றம் என்பது, அல்லது பல தலைமுறையுடைய மாற்றம் என்பது கூட ஒரு தனி மனிதன் திட்டமிட்டு செயல்பட்டால் அதன் வாயிலாக ஒரு குடும்பத்தை அல்ல ஒரு சமூகத்தையே மாற்ற முடியும், அந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பதற்கு உருமு சேஷாசலம் செட்டியார் அவர் ஒரு உதாரணம். அவரை நாம் மனதில் நிறுத்திக் கொண்டு நாமும் யாராவது 4 பேருக்கு உதவ வேண்டும், அது வெளியிலே சொல்வதல்ல, சொல்லாமலே உதவ வேண்டும் என்கின்ற உணர்வு வந்தால் அதுதான் இந்த கல்லூரியில் நாம் படித்ததற்கான பெருமை என்பதை மட்டும் சொல்லி வேறு வழியே இல்லை. விடைபெறுகிறேன். வணக்கம் வாழ்க.